ஏய் என்னடா பாக்குற? ஏய் என்ன என்னடா என்ன?
வேணாம்
ஏய் நீ என்னடா வேணான்றது?
வேணாம்.
என்னடா என்ன?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஏய் இங்க எங்க கூட்டம் வந்து நீ கூட்டத்தை கலைக்க அவ்வளவு கஷ்டப்பட்ட.
பாடுற கோபாலு, சொல்லு சொல்லு அவளாண்ட.
டேய், என்ன சொல்ற பாப்பா? என்ன
டேய் யார பத்து வாடி போட்டு கூப்பிடுறேன்? ஏய் அறுத்துட்டு அறுத்து ஆளை பரல அவனுக்கு. அடு
லவுடி கோபாலா
எவன் அவன்?
நானா? Silent silent.
ஆமா, என்ன வேலை உனக்கு எங்க?
அடே கருணாகா, ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
நான் தான் கொலை செய்தேன் என்று உனக்கு தெரியுமா?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
டேய், என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவன் ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
இவன் இவன்
இவன்
ஏய், இந்த புறம்போக்கு பையன்டா.
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாத வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றான். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
என் மூஞ்ச பார்த்தா பாடுகொலை தான் வலிட்டு இருக்கிறான். நம்ம என்ன பண்ண முடியும்? குடிக்காதடா குடிக்காதடா எவ்வளோ நான் சொல்லுவேன்.
டேய்,
ஒரு பாட்டில் வாங்கி வேன்ல வச்சுக்கிற போ, நாலு பாட்டு பாடுற போ, ஊற்றி ஓடாந்துற.
ஏய் ஆமா, இவன் யார்? இவன் யாருடா இவன்?
இந்நாட்டு அமைச்சர்
ஏய் வாழ முர்றா, இவனா புறம்போக்கு பையன்டா இவன், லக்காடி பையன், வாங்கி தின்ன பையன்.
இவனா?
ஏய் வாழ முறை டால்டா.
வேண்டாம், இவ்வளவு இளவரசி. டேய், சொன்னாங்கட்டா. நானா டால்டா?
கேக்குறா பாத்தியா?
டாமாயிலு.
டேய் இவன் யார் இவன்? இவன் எப்பேற்பட்டவன்? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டிற்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
கேக்குறாளா? அவ கூட போய் சண்டை போடத்தானா?
யாரை பார்த்து வேலைக்காரன் ஆயிரம் சொல்றாரு? இளவரசி பேச தேவையில்லை உனக்கு.
ஏய் கைய நீட்டினா ஏய் இருக்கு.
நான் யார் என்று உனக்கு தெரியாது, ஜாக்கிரதை. இந்நாட்டு அமைச்சர் நான்.
யார் என்ன அமைச்சரா?
தவறாக பேசுகிறாய் நீ.
ஏய் இந்நாட்டு மன்னரின் மகள், இந்நாட்டு இளவரசி பேசுவதற்கு அனைத்து உரிமைகளும் எனக்குண்டு. வாய முர்றா நாய,
நாய் தெரு நாயா இல்ல சொறி நாயா?
அது வெறி புடிச்ச நாய். ஏய்
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள நாயின்னு கேக்குறா.
டேய் இங்க பாருங்க.
ஓ my God.
டேய் இங்க பாருடா, அந்த நாற்காலி கொண்டு வா.
டேய் போடா, டேய் போடா.
ஏய் நீ ஏய் ஐ சி திறப்பு அப்படி மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு, பணியார மூஞ்சி. டேய்
ஆம்பளைங்க நின்னுங்கிறோம்,
யார் ஆம்பளை?
ஒரு பொட்டை சிரிக்க என் கண் முன்னே அமர்ந்திருக்கார்.
ஏய் யார் எங்க ஆம்பளை? யாரு?
ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிறோம்.
டேய் ஒன்றே
ஒன்றாம்பளையா? ஒன்றாம்பளை என்ன?
என்ன அது ஒன்றாம்படா?
நீ ஒரு ஆம்பளை, ஐயா நான் தான் ஒரு ஆம்பளை, நீ தான் ஆறு ஆம்பளை.
ஏய் ஜாக்கிரதை மடையனே.
ஏய் ஏய் நாய் அப்படி முன்னவா, ஏய் சிக் முன்னவா, வாடா அப்படி முன்ன.
என்ன
ஏய் இளவரசி, நாங்கள் கரம் நீட்டினால் எங்களுக்கு வேலை செய்ய எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள்.
ஏய் டேய், நீ ஏன் ஒரு வேலைக்கார நாயே, உனக்கு எவன் இருக்கிற வேலை செய்ய?
ஒரு <laughs> இந்த நாட்டை காக்க வேண்டும் என்பதற்காக அமைச்சருக்கு உறுதுணையாக இருக்கு.
உனக்கு எவன்டா இருக்கா? டேய், அவனுக்கு கீழே தான் நீ வேலை செய்யற. நான் சொல்றது செய்யறதுக்கா இவன் இருக்கிறான்.
டேய், நம்ம கீழே வேலை செய்யறோமா?
நீ என்னடா குறுக்கல பேசுற? ஏய் மூடுற.
இரு இரு. நீ சொல்ற வேலையை நான் சேர்த்து நான் இருக்கிறேனா?
ஏய் ஆமா.
அப்படி கிடையாது.
ஏய் சி வாய முடி.
உனது தந்தை சொல்ல வேலைக்கு தான் நான் இருக்கிறேன்.
தந்தை சொல்ல வேலைக்கு தங்கிறா. ஏய் தூரப்போ, போடா தூர.
ஜாக்கிரதை.
ஏய் சி தூரப்போ.
ஏய்
ஏய் போடா. அதாவது நான் காலாளுட வேலையை.
ஓ
பாத்தியா? பாத்தியா இல்லையா? நான் பார்த்தேன்.
என்னது என்னத்தரா?
ஏய் என்னது பார்த்த?
சிவப்பு கலர் சட்டி போட்டாங்க பாரு.
டேய் மூதவிய.
அப்படியே பார்த்துக்கலாம்.
அதுதான் பாப்பா நீ.
ஏய் இப்படி வா, அப்படி இப்படி வாடா அப்படியே.
என்னடவா
ஏய் ஏய் திருட்டு நாய் அப்படி முன்ன போ.
நான் வருவா?
இல்ல திரு திருன்னு முடிச்சுக்காராமா அப்படியே. அதாவது டேய், நான் காலாளுட வேலையை.
பாத்தியா இல்லையா? ரெண்டாவது நான் பார்த்தேன் பூமஸ் ஜட்டி.
என்னத்தா என்னதுரா? மங்கையில அது கூட பாக்குற வேலை. அவ என்ன பேசுறான் அவ என்ன அது
நீ பாத்தியா? பாத்தியா? என்னன்னு பார்த்தேன்.
பண்ணில
சிவப்பு கலர் பூமஸ்
ஆமா.
வேலை நமக்கு
ஏய் இங்க பாருன்னா உனக்கு என்ன கீழே வேலை?
இப்படி தூக்கி போட்ட பாரு.
ஏய் நீ ஏன்டா அங்க பாக்குற?
சிவப்பு கலர்ல பூமஸ்ன்னு எழுதி இருந்தது.
வேற கூட படிச்சுக்கிறிய.
அதாவது நான் காலாளுட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நான் தான் இவன்.
நம்ம ஊர்ல கறி போடணும்னு எம்ப கறி போடுங்கிறாமா. ஒருவேளை அகோரி
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
கலையரசையா ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
ஏய் ரத்த கொதிப்பு வாங்க. ஆமா டேய், என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை காக்க வேண்டும் என்பதற்காக.
கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவா?
ஆனா இந்த பொறம்போக்கு பையன் லக்காடி பையன், இந்த வாங்கி சொன்ன பையன், அவன் மூஞ்ச பாரு படுது.
ஓ, செத்துடுவோம் பாடு. நான் அந்த காரி முஞ்ச நாயை.
பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றான். டேய், இவனுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? நீதிமன்றத்துல நான் பேசக்கூடாதான் வேலைக்காரன் நாயே.
இப்போதும் கூறுகிறேன், உனக்கு எச்சரிக்கிறேன்.
டேய் மூடுற வாய.
நான் பேசக்கூடாது, அமைதி சென்று விடு.
டேய் இவையா
வேண்டாம் வீண் விபரீதம். அமைச்சரை எதிர்த்து கொண்டு இந்த நாட்டிலே வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது.
எது? ஏய் என்ன எதிர்த்து அவன் வாழ்ந்துருவானா?
<laughs> வேண்டாம்.
ஐயோ சிரிக்காதடா. ஏய் என்னடா வேண்டாம், இப்ப நான் என்ன தரேன் நீ வேண்டான்ற?
கொடுத்தா தான் வேணாம் மாட்டான். கொடுக்காதே வச்சுங்கிறிய.
ஏய் இவன் யார்? இவன் இவன் எப்பேர் பெற்றவன்?
யார் எவன் எவன்
இவன் இவன்
இவன்டா இந்த புறமாக்கு பையன். இவனோ ஒரு எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை படுத்துற.
எச்ச துண்ணுட்டு போடுற எச்ச இலை. இந்த வார்த்தை என்ன கேட்டிருந்தா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி காய்ச்சி குடுத்துட்டு செத்து போயிருப்பேன் நான். தான் போயும் போயும் நிக்காதுல பாடு ஓடிடுற எச்ச
டேய்
அடிக்கிறா சச்சல்லாக்கா உள்ள.
ஆமா,
முடியாது முடியாது.
டேய் இங்க வாங்க. ஆமா, இந்த வார்த்தை உன்னை கேட்டிருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப?
10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சி கொடுத்துட்டு செத்து போயிருப்பேன்.
ஆமா, 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி சாப்பிட்டா செத்துருவாங்க.
ஏம்மா எனக்கு சுகர் அதிகமாகுது.
யார் உனக்கு? சரி, இருந்தாலும் உன்னுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன்.
நாட்டு மக்கள் கேட்கறாங்களோ இல்லையோ, அந்த எச்ச இலை காதலுக்கு ஏய் மூடுறா வாய, அட எச்ச இலை மாமா பெருமையை சொல்ல போறாங்க கேள்றா எச்ச இலை ஓடிடு சச்சலா.
டேய், என்னடா இந்த அண்டங்காக்கா அப்படி பார்த்து கிடக்குறான்? டேய், அதாவது வாழையடி வாழையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீ வேலை செஞ்சுக்கிட்டு வர.
கேட்டுக்கடா எச்சல, வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உண்மைதாமா? உன் வாயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார், உங்க அம்மா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார், இப்போ உன்னாண்ட நான் வேலை செஞ்சுங்கிறேன். உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான், உன் பேத்தியாண்ட என் பேரன் வேலை செய்வான், உன் கொள்ளு பேத்தியாண்ட என் கொள்ளு பேரன் வேலை செய்வான்.
முடியவே இல்லை. அது கூட
நாளைக்கு வரேன்.
நீ இப்ப வா. ஆமா, நீ எந்த வேலையும் இங்க விளக்கமா சொல்ற?
அரசாங்க வேலை வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக அரசாங்கத்திலே வேலை செய்து வருகிறோம்.
அப்படியா? சரி, இருந்தாலும் இவ யாரு?
இவன் மிஸ்டர் எச்சயலை,
அவனுக்கு மரியாதை கொடுக்காதன்னு சொன்னேன்.
வெறும் எச்சயலை
வெறும் எச்ச எழுதாது, அது ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனப்படாது. அது மூஞ்ச பாருல, அவனோ எச்ச இலை.
எச்சயலை.
ஆனா நீ
டேய் எச்சயலை, என் பெருமையை கேட்டுக்கோ.
இப்படி முன்னவா, நாட்டு மக்கள் உன்னை பத்தி பெருமைப்பட தேவையில்ல. ஆனா நீ
தலைக்கு தேங்காய் எண்ணெய் போடுறாரு, தேங்காய் எண்ணெய் போடுறாரு தலைக்கு எப்படி
டேய், ஆனா நீ, ஆனா நீ, ஆனா நீ,
நான் நான்
சொல்லு?
ஆனா நீ ஒரு நாயனக்கனை இலை.
நாய் நக்கன.
ஆனா நான் இதை ஓடி போறாங்க.
அட நாய் நக்கிறேல.
அட எச்சயலை, அட எச்சயலை,
ஆனா நான் என்ன கிடையாது. ஏய் ஐயோ ஐயோ,
ஏய் எச்ச இலை.
இளவரசி, என்னடி
ஏய் ஏய்,
எச்ச இலைன்னு கேட்கற, நாய் நக்கன இலைன்னு கேட்கற,
என்ன
ஆமா, ஏய்
வேண்டாம் விபரீதம்.
சென்று விடு. தன்னந்தலைமையில் இருக்கிறாய் நீ.
நான் நினைத்தால் உன்னை
என்ன பண்ணுவ? டேய் என்ன பண்ணுவ?
இதை எடுத்து என்ன வேணா செய்வேன் நான்.
பண்ற பாக்கலாம்.
என்ன கேட்பது யாருமே கிடையாது.
டேய் பண்ற, என்ன பண்ணுவ?
ஜாக்கிரதை.
ஏய் சீ திருப்பா.
யாரை பார்த்து எச்சன்னு சொல்கிறாய்?
ஏய் மூடுறா. ஏய் இப்படி வா, இப்படி. இப்பொழுது ஒன்று கூறுகின்றேன், இருவரும் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்னது?
தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும்.
சூத்து கைவுமா? என்னவா
ஏய்
சூது கவ்வு சொல்கிறாள்.
சூது கவுமா?
மீண்டும் தர்மமே வெல்லும்.
வெல்லும் வெல்லும் வெல்லும்.
இன்று தப்பித்து விடலாம். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
உன்னிடம்
அப்பொழுது உங்கள் இருவருக்கும் தகுந்த தண்டனை. ஏய் எச்சல வரண்ட.
கை நீட்டிய பேசுற, கை நீட்டி பேசுறேன்னு.
பூரா முட்டை சேர ஓடி காலையில அம்போகத்துல 700 ரூபாய் புடிச்சிருவாங்க, வச்சிரு. ஒரு பொட்டை சிரிக்கி நம்மளை பார்த்து கை நீட்டி பேசுறா.
இந்த சிங்கத்தை பார்த்து எச்ச
அல்ல இவன் அவன் என்று பேசுறாளவா?
சிங்கத்தை சிறு நெறிக்காக நமது பயப்படுவதா?
விட மாட்டேன்.
ஐயா,
நேர வரும் இந்த இளவரசியை பார்த்துக் கொள்கிறேன். அவளை
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தா.
ஒரு வாட்டி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறு விளக்கு எரியும். நம்ம தாலி
வாடா தாலி அறுத்த பாடு.
விட மாட்டேன், சந்திக்கிறேன் அவளை.
ஏ இளவரசி.
புறப்படுவாளா?